ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களானது கடகம் ராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாராலையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ ஜோதிட ரீதியாக கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதன் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியவர்கள் தான் கடகம் ராசி நேயர்கள். ஸோ உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் மற்றும் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிர பகவான் வக்ரம் பெற்றும் சூரிய பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் வந்து வலம் வந்துட்டு இருக்காங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு வந்து மாறிட்டாருங்க. அடுத்ததாக பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாறினாரு. அடுத்ததாக பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு வந்து மாறினாரு. இனி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், அதே இருபத்தி ஆறாம் தேதி அன்று கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் வந்து மாறுவார். அடுத்ததாக லாஸ்ட்டாக முப்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுவார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இதன் அடிப்படையில் தான் கடகம் ராசி நேயர்களுக்கு பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்குது. எப்போதுமே கடகம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்காலம் நம்முடைய கையில் இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே கலங்காமல் மன தைரியத்தோடு வந்து செயலாற்றக்கூடியவர்கள். இவங்களுடைய மனமும் எந்த ஒரு எதிர்ப்பை கண்டும் பயப்படவே பயப்படாதுங்க. ஸோ எதுனாலுமே நம்மளால் சரி பண்ண முடியும், ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற தைரியத்தோடு இருக்கக்கூடியவர்களில் கடகம் ராசி நேயர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட நேயர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறத அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இது வரைக்கும் பிரச்சனைகளோட பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கூட இனி ஒன்றிணைந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழ்வீங்க.
அரசாங்க அதிகாரிகளுடைய அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கட்டாயமாக வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அதே போல் பூமி தொடர்பான விற்பனை தொழிலையும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்காக கிடைக்க இருக்குது. ஸோ நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த மாதத்தில் ஆன்மீக எண்ணங்களில் உங்களுடைய மனம் அதிக அளவு வந்து ஈடுபாடு கொள்ளும். நிறைய கோவில்களுக்கு போகணும், நிறைய தர்ம காரியங்கள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படின்றது ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கும் நீங்கள் வந்து முயற்சியும் பண்ணுவீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் குறிப்பாக அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சிலருடைய குறுக்கீடுகள் அப்படின்றது ஏற்படும். இதனால் கொஞ்சம் சோர்வான மனப்பான்மைக்கு வந்து ஆளாயிடுவீங்க. ஆனால் பின்னாடி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். உங்களுடைய ஆலோசனைகள் அவங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து கிடைக்கும் பொழுது சூப்பராக அவங்களுடைய பணிகளை வந்து செய்து முடிப்பாங்க. தொழிலதிபர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வெற்றி, புகழ் எல்லாத்தையும் வந்து பெறுவாங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தான் சிறப்பான ஒரு பலன்கள் அப்படின்றது காத்துட்ருக்கு. ஆனால் இந்த டைமில் வாகனத்தில் போகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. அதுவும் கடகராசியுடைய பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் இப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வேலை செய்யலாங்க. அப்படி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சின்ன சின்னதாக மந்த நிலைகள் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அரசுக்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடிய கடனுதவிகள் கூட உங்களுக்கு இன்னும் வந்து கிடைச்சிருக்காது. அது கூட உங்களுக்கு நிலுவையில் தான் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த ஏப்ரல் மாதத்தில் கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து உங்களால் வந்து பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய இடைஞ்சல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏற்படலாம். ஒரு சிலர் உங்களுக்கு இடைஞ்சல் செய்யறதுக்குன்னே வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட நேயர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலை அப்படின்றது ஏற்படும். அதனால் கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல் வாங்கிக்கோங்க. அளவுக்கு அதிகமாக வாங்கிட்டு அதை வந்து கட்ட முடியாமல் வந்து சிரமப்படாதீங்க. மேலும் இந்த டைமில் தொழில் ரீதியாக உங்களை புறந்தள்ளி இருக்கக்கூடிய நட்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இனி உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து பழகுவாங்க. மேலும் கடகம் ராசி நேயர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் கடினமான உழைப்பை நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக முன்னேற்றமும் வந்து பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. அந்த பணிகளை எல்லாம் நீங்கள் திறமையாக வந்து செயல்படுத்துங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல பெயரை நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறப்பான ஒரு பலன்களை இந்த டைமில் வந்து பார்க்க முடியும். நல்ல மதிப்பெண்களை வந்து எடுப்பீங்க. மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இது வரைக்கும் கைவிட்டு போன பொருட்களை கூட இனி வந்து மீண்டு எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தாங்க இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ராசி அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர ரீதியாக கிடைக்கக்கூடிய பலன்கள். புனர்பூசம் நான்காம் பாதத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் எல்லாமே வந்து விலகிடுங்க. மேலும் தெளிவான ஒரு மனநிலைக்கு வந்து வந்துடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சாமர்த்தியம் வந்து செயல்பட்டு அதில் நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய செயல்திறனும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு எதிராக கூட ஒரு சிலர்லாம் வந்து செயல்படுவாங்க. இருந்தாலுமே கூட அந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனத்தை வந்து செலுத்துங்க, அதெல்லாம் முறியடிக்க முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டங்களில் நெருக்கடியான சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு உதவிகளை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு டைமில் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்கிறது அப்படின்ற ஒரு மன தடுமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பொறுமையாக யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். எதிர்காலம் பற்றிய முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அடுத்தவங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு நீங்கள் தடுமாற்றம் அடையாமல் உங்களுடைய மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் செய்து அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களை எல்லாம் வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சூப்பராக இருக்குங்க. அதாவது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தலாம். உங்களை கோபப்படுத்துகிற மாதிரியே தான் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்திலையும் ஈடுபடாமல் வந்து இருங்க, கவனமாக இருங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிதானத்தை வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நன்மைகள் வந்து ஏற்படுங்க. அதனோட வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குறதுலையும் நீங்கள் நிறைய ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. உற்றார் உறவினர்களுடைய மத்தியில் இருக்கக்கூடிய பழைய பகைகள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். இருந்தாலுமே கூட இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க நல்லபடியாக இருக்க திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இந்த ரெண்டு நாட்கள்லையுமே நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா நிதானத்தோடு இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு நாட்களையும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. இது போன்ற எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்காக இது போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை நம்ம வந்து செய்கிறோம். அதனால் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எந்த வாரத்தில் நேரம் கிடைக்குதோ கரெக்டாக சொன்ன மாதிரி திங்கட்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செய்யுங்க.
உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகிறத நீங்களே வந்து கண் கூட வந்து பார்க்கலாம். இந்த பதிவில் கடகம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கட்டாயமாக அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் அவங்களோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.